Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். PGTRB 2024-25 இந்த தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் டிசம்பர் 31க்கு முன்பு வந்துவிடும் அப்படின்ற ஒரு பயத்தை நிறைய பேர் உருவாக்கிட்டு இருக்காங்க. டிசம்பரில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும், மார்ச்சில் எக்ஸாம் வச்சுருவாங்க, ரிசல்ட் எல்லாம் ஏப்ரலில் முடிஞ்சிடும், 2025 ஜூன் ஜூலையில் நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரையும் இந்த டிசம்பர் 31க்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வராது. இந்த டிசம்பர் 2031னா 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 31க்கு முன்னாடி வராது. உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி டேட் வந்து டிசம்பர் 2, இன்னும் ஒரு 28 நாள். இந்த 28 நாளில் நோட்டிஃபிகேஷன் வரவே வராது. அதனால் இப்போ தான் படிக்க ஆரம்பித்தவங்க கீழே இருக்க 2 லைன் படிச்சுக்குங்க, உங்களுக்கு கிளியராக மைண்ட் செட் ஆகிடும் எப்படி படிக்கணும்னு. பதற்றம் இல்லாமல் படிக்க வேண்டிய காலம் இது. நியூ சிலபஸ் வந்திருக்கு சார், பழைய சிலபஸில் கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க சார், புதிய டாப்பிக்கெல்லாம் நான் படிக்கலை சார், புதிய டாப்பிக்கு நான் இன்னும் நோட்ஸ் எடுக்கலை, புதிய டாபிக் இன்னும் நான் ப்ராக்டிஸ் எடுக்கலைன்ற அப்படின்னு சொல்கிற எல்லா ஆசிரியர்களும் நீங்கள்லாம் பதட்டமே இல்லாமல் படிக்க வேண்டிய காலம்தான் இது. காரணம் நிறைய ரீசன் இருக்குது. டிஆர்பியோட வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அப்டேட் ஆகஸ்ட் 23ஓடு நிற்குது. அது என்னென்னா கிராஜுவேட் டீச்சர்ஸு அவங்களுக்கான அந்த ப்ரொவிஷன் செலெக்ஷன்ஸ் ரிலீஸ் பண்ணதோடு சரி. அதுக்கப்புறம் காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் டேட் வந்து தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தது. இதை தவிர பெரிய அளவில் ஒன்றுமே இல்லை. இப்போ எஸ்ஜிடி டிஆர்பிக்கான குறிப்புகள் போகுது. இப்போது இது ஏன் எடுத்துகிட்டு வரேன் இந்த ஸ்க்ரீனில் அப்படின்னா, சிலபஸ் ரிலீஸ் ஆகிட்ட பிறகு பிடிடிஆர்பி சிலபஸ் வந்து இந்த மாதிரி தான் அப்டேட் பண்ணாங்க. Tamil Nadu Gazette number 112 syllabus for SGT and PT நியமன தேர்வு என்று சொல்லி எஸ்ஜிடி பிடிக்கு சிலபஸ் வரும்போது இப்படி அப்லோட் பண்ணாங்க. அந்த மாதிரி பிஜிடிஆர்பிக்கும் சிலபஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இன்றைய காலகட்டத்தில் 2% appointment by recruitment by transfer case 2024, இது நீதிமன்றத்தின் அவமதிப்பு வழக்காக ஒன்று போயிட்டுருக்கு. இது போன வாரம் தான் விசாரணைக்கு வந்தது. இதை தள்ளி வச்சுருக்காங்க. இதோட தீர்ப்பு இன்னும் வெளியே வரல. இப்போது இதுக்கு ரிலேட்டடான தகவல் இப்போ தான் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்கு ரிலேட்டட்னா 2% மினிஸ்ட்ரல் சர்வீஸ் அவங்க யாரெல்லாம் பிஜி முடிச்சிருக்காங்க, மாஸ்டர் டிகிரி விட்டு பிஎட் முடித்தவங்களோட லிஸ்டெல்லாம் கேட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை சப்மிட் பண்ணுறதுக்கு நாளே பார்த்தீங்கன்னா 22/11/2024. இப்போ ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்கே வந்து நவம்பர் 22 தான் டீட்டெயில் கேட்குறாங்கன்னா, அப்போது அரசாங்கத்திடம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேவைகளுக்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பு.
கவர்மெண்ட் கிட்ட, பள்ளிக்கல்வித்துறை கிட்ட மிக தெளிவான காலி பணியிட எண்ணிக்கை தரவுகள் இல்லை. இன்றைய நாளில் டிசம்பர் 3ஆம் தேதி இந்த பதிவு நான் கொடுக்குறேன். டிசம்பர் 2ல் கொடுக்குறேன். நைட்டு 10:30 மணிக்கு கொடுக்குறேன். ஸ்க்ரீனில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போது தமிழ்நாடு அளவில் பிஜி டீச்சர்ஸ் வேணுன்னா Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, அப்புறம் commerce, economics, political science, physical education director, computer science, இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லையும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அரசுக்கிட்ட இருக்கணும். இப்போ இல்லாமல் எப்படி அவங்க வந்து TRB கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ண முடியும்? சரி, இப்போ இதற்கான காரணங்கள் என்னென்னா, இந்த இடத்துல பாருங்கள், இந்த லெட்டரில் 28/10/2024, அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி இந்த லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. 22/11 தான் அந்த டேட்டா சப்மிட் பண்ணி லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ப்ரொமோஷன், இந்த ட்ரான்ஸ்ஃபர்லாம் முடியணும், அதன் பிறகு தான் எண்ணிக்கையே தெரிய வரும். அதே மாதிரி இதில் ஏன் இதை ஹைலைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த 2% அமைச்சு பணியாளர்கள் அப்படின்னா அதன் பிறகு இது ஒன்று நடக்குதா? 2% அமைச்சு பணியாளர்கள் லிஸ்ட்டு ஒன்று தனியாக போனாலும் இது இன்னொன்று ஒன்று நடக்குது. என்னென்னா BT to PG, BRT to PG and DI to PG, இந்த லிஸ்ட்டு தனியாக ஒன்று கேட்டிருக்காங்க கவர்மெண்ட்டில். இது வந்து 1/1/2024 நிலவரப்படி பணிமாறுதல் மூலம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நியமனத்திற்கு, இதுதான் கிளியராக புரிஞ்சுக்கணும். அக்டோபர் 28ஆம் தேதி கேட்டிருக்காங்க. பணிமாறுதல் மூலம் முதுகலை ஆசிரியர் எப்படி பண்ணுறாங்கன்னா, 1/1/2024 தகுதிப்படி பட்டதாரி ஆசிரியர்கள், அதுதான் பிடின்னு போட்டிருப்பேன், ஆசிரியர் பயிற்றுனர்கள் அது பிஆர்டி, மற்றும் பள்ளி துணை ஆய்வாளர்கள், இவங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு புதிய பதவி. இது கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் என்னவோ இந்த மாதிரி ஒரு பதவி எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லா டியூ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டியூ ஆஃபீஸு அண்டு சிஓ ஆஃபீஸில் டிஐ பள்ளி துணை ஆய்வாளர் அப்படின்னு சொல்லி ஒரு பதவி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா 111 பணியிடங்கள் தமிழ்நாடு அளவில் இருக்குது. இந்த டிஐ பணியிடம் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் கிடையாது. இது வந்து தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், அப்புறம் மிடில் ஸ்கூலில் ஹெட்மாஸ்டரில் இருக்கிறவங்க, ஹை ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் இருக்கிறவங்க, அவங்களுக்கான ஒரு ப்ரொமோஷன் பேனலில் தான் இதை எடுத்துகிட்டு போவாங்க. சரி, இப்போ யோசிச்சு பாருங்கள், பிஜி ப்ரொமோஷன் சொல்லிவிட்டு இந்த பிடி, பிஆர்டி, டிஐ இவங்களோட லிஸ்ட்டு இன்னும் தெளிவாக எடுத்துன்னு போய் கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுக்கணும். கொடுத்துட்டா தான் காலி பண்ணிட தெரியும். இதுலேயே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 1986க்கு முன்னால் நியமனம் செய்யப்பட்டவர்கள் பட்டியலை தனியாக அனுப்பணுமா.
இதை ஏன் ஹைலைட் பண்ணியிருக்குன்னா, 1986க்கு முன்னாடி நியமனம் செய்தவர்களை வந்து ஏன் தனியாக பட்டியல் கேட்குறாங்கன்னா, அவங்களுக்கு TRB ranking இருக்காது, அவங்க சீனியாரிட்டி ரேங்கிங்கில் வருவாங்க. 1986க்கு பிறகு தான் டிஎன்பிஎஸ்சிலிருந்து டிஆர்பியை தனியாக எடுத்துகிட்டு வந்தாங்க. 1986க்கு முன்னாடி TNPSC தான் ஆசிரியர் தேர்வுகளை இந்த சீனியாரிட்டி வகையில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போது விரைவாகவும் துரிதமாகவும் நடத்தணுன்றதுக்காக தான் 1986க்கு அப்புறம் TRB வழியாக தேர்வுகள் நடத்தினாங்க. அப்போது இந்த ப்ரொமோஷன் வரும்போது 1986க்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு ஒரு தனி லிஸ்ட்டு, 1986க்கு அப்புறம் ஒரு தனி லிஸ்ட்டு. அப்போ 1986க்கு அப்புறம் வரவங்களுக்கு TRB ranking list எடுப்பாங்க. 1986க்கு முன்னாடி இருக்கிறவங்க சீனியாரிட்டி லிஸ்ட்டு, பணி அந்த பதிவு மூப்பு மாவட்ட அளவில் பதிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ இது அதே தான், ஆசிரியர் பயிற்றுனர், பள்ளி துணை ஆய்வாளர், அதன் பிறகு பட்டதாரி ஆசிரியர்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்கள், அடுத்து ரெண்டாவது லைனில் பட்டதாரி ஆசிரியர்கள், பள்ளி துணை ஆய்வாளர்கள், ஆசிரியர் பயிற்றுநர்கள் மற்றும் அதனை ஒத்த பணியிடங்களில் பணிபுரிவார்கள். இதுக்கு ஈக்குவலாக இருக்கிற பணிபுரிவர்களும் லிஸ்ட்டு. அதில் அலகு விட்டு அலகு மாறுதல் பெற்றவர்கள் மற்றும் கருணை அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர் நியமனம் பெற்றவர்கள், இது வந்து ரொம்ப முக்கியம். 1986க்கு முன்னாடி இருக்கவங்க எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா TRB ranking. இது மூணாவது விஷயம் என்னன்னா, இவங்க எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியும் கிடையாது, TRB ரேங்கிங்கும் கிடையாது, கருணை அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர் நியமனம் செஞ்சுருப்பாங்க. அப்போ இந்த கருணை அடிப்படையில் எத்தனை பேர் நியமனம் செஞ்சாங்க? இவங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியும் இருக்காது, TRB ரேங்க்கும் இருக்காது. அப்போ இந்த கருணை அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர் இருக்காங்க, அவங்க வந்து MSc இல்லை MA BEd முடிச்சிருக்காங்கன்னா அவங்க லிஸ்ட்டை தனியாக எடுத்து அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்க போகிறாங்க. இப்போ இந்த லிஸ்ட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு கொடுத்து சப்மிட் பண்ணி இந்த டிசம்பர் 31க்குள்ளே எக்ஸாம் நடக்கும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நோட்டிஃபிகேஷன் வருமானு யோசிச்சு பாருங்கள், நீங்களே கமெண்ட்டில் போட்டுருவீங்க. அப்புறம் இந்த சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.